நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருதாக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குரூப்பில் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறை வாரந்தோறும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அப்படிங்கிற ஒரு அருமையான நாயனார் பத்தி நம்ம இந்த வாரம் தெரிந்து கொள்ள போகின்றோம். பிறை அணிந்த பெருமானை வழி வழியாக போற்றி வரும் சோழர்களின் கொடி நிழலிலே வளம் கொழிக்கும் திருநகரங்கள் நிறைய இருந்தன. அதில் சீர்காழி மிக அருமையான அற்புதமான ஒரு நகரமாக இருந்தது. இந்த தலத்திற்கு பிரம்மபுரம், வேணுபுரம், சீர்காழி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தரம், சிரபுரம், புறவம், சண்பை, காழி, கொச்சைவயம், கழுமலம் அப்படின்னு சொல்லி ஒரு பனிரெண்டு பேர் அந்த காலத்துல வச்சு பாடியிருக்காங்க. அந்த சீர்காழிங்கிற ஊருக்கே அத்தனை பேர் இருந்தது. நிலவளமும் நீர்வளமும் தெய்வ வளமும் ஒருங்கே அமைய பெற்ற இந்த பழம்பெரும் பதியிலே சிவனின் சிந்தை மறவாது செந்தன்மை பூண்டொழுகும் அந்தணர் மரபிலே கவுனியர் கோத்திரத்திலே சிவபார விருத்தையர் என்னும் பெயருடைய தொண்டர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவருடைய வாழ்க்கை துணைவியார் பெயர் பகவதியார். இந்த ரெண்டு பேருமே சிவனருள் பெற்ற தம்பதியர். சிவனருள் தம்பதியர் ரெண்டு பேருமே இல்லற இலக்கணம் அறிந்து திருவெண்ணீற்று அன்பர்களிடத்தும் இறைவனிடத்தும் எல்லையில்லா பக்தி பூண்டு யாவரும் வியக்கும் வண்ணம் இல்லறத்தை இனிமையாக நடத்தி வந்தனர். இவ்வாறு இவர்கள் வாழ்ந்து வரும் நாளில் சைவ சமயமும் சற்று வலிமை குறைந்து இருக்க பௌத்தமும் சமணமும் வன்மை பெற்று விளங்கிய வந்த காலமாக அது இருந்தது. வேறு சில சமயங்களால் வேத நெறி ஒரு கொஞ்சம் தன்மை குன்ற குன்றி இருந்த மாதிரி ஒரு அஹ் மனப்பான்மை எல்லாருக்குமே இருந்தது. இரவையே பகல் போல பிரகாசமாக தோன்ற செய்யும் திருவெண்ணீற்றின் மகிமையையும் பெருமையையும் போற்றுதலின்றி நலிந்து காணப்பட்டது. திருவெண்ணீருக்கே மதிப்பில்லாம போயிருச்சு. ஏன்னா அந்த நேரம் பௌத்த சமயமும் சமண சமயமும் ரொம்ப ஓங்கி இருந்த காலமாக இருந்தது. அப்ப சிவ சமயத்திற்கு ஏற்பட்ட இத்தகைய தாங்கொன்னா துயரை கண்டு சிவபாத விருதையரும் அவர் மனைவியாரும் மிகவும் மனம் வாடினார்கள். அவர்கள் இருவரும் புறச்சமயங்களால் வரும் தீமைகளை போக்கி திருவெண்ணீற்றின் ஆக்கத்தை அகிலமெல்லாம் ஓங்கச் செய்யத்தக்க சிவப்பற்றும் தெய்வ அருளும் மிக்க மகனை பெற்று பெருமிதமடைய எண்ணினார்கள். இது சிவ அன்பர்கள் எப்போதும் முழு முதல் பரம்பொருளின் நினைவாகவே இருந்தார்கள். அதற்கென அருந்தவம் செய்தார்கள். திருத்தோணியப்பருக்கு தொண்டுகள் பல செய்தார்கள். அதன் பயனாக தோணியப்பர் இந்த சிவ தொண்டர்களின் மனக்குறையை போக்க மக்கள் பேற்றை அளித்து அருள திருவுள்ளம் கொண்டார். பிறைமுடி சூடி பெருமானின் திருவருளால் பகவதியார் கருவுற்றாள். வைகாசி முதல் நாளன்று சைவம் தழைக்க திருஞான சம்பந்த பெருமான் பகவதியாருக்கும் சிவபாத விருதையருக்கும் மகனாக திருமகனாக அவதாரம் செய்தார். செல்வன் பிறந்த பேருவகையில் பெற்றோர்கள் பொன்னும் பொருளும் வந்தோர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கினர். அன்பர்களுக்கு அமுதளித்தனர். ஆலயத்திற்கு முக்காலமும் கோலாகலமாக பெருவிழா போல் சிவ வழிபாடுகள் பல செய்தனர். மண் மாதாவின் மடியிலே பிறந்த அருந்தவ புகழ் புதல்வன் பெற்றோர்கள் மடியிலும் துங்கமணி மாடத்திலும் தூயமணி பீடத்திலும் அணிமிகும் தொட்டிலிலும் விளையாடினான். செங்கீரை, சப்பானி, அம்மானை முதலிய பருவங்களை களிப்போடு கடந்து சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு தேர் உருட்டி வீதியிலே தளர் நடை பயிலும் பருவத்தை அடைந்தான். இப்படியாக பிரபஞ்சத்தில் கமல மலர் பாதங்களை பதிய வைத்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர் பிழை பிறை போல் வளர்ந்து வந்த தவ புதல்வருக்கு மூன்றாவது ஆண்டு தொடங்கியது. வழக்கம் போல சிவபாத விருதையர் கோயிலை அடுத்துள்ள பொற்றாமரை குளத்தில் நீராட புறப்பட்டார். அப்போது தவ புதல்வன் அழுது கொண்டே தந்தையை பின்னே தொடர்ந்து வாயில் வரை வந்தான். பிஞ்சு கால்களிலே இனியதான கிண்கிணி ஓசை ஒலிக்க மெல்ல அடியிட்டு வந்த செல்வன் தானும் உடன் வருவதை குழலை பழிக்க கூறி நின்றான். அப்போ மழலை மொழிதனில் உலகை மறவாத சிவபாத விருதையர் தம்மோடு நீராடி மகிழ குழந்தையையும் அழைத்து கொண்டு புறப்பட்டார். குளத்தை வந்தடைந்த சிவபாத விருதையர் குழந்தையை கரையில உட்கார வைத்து விட்டு நீராட குளத்தில் இறங்கினார். அப்போ ஜெப தபம்லாம் அவர் பையன் எப்பயும் அந்தணர்கள் நீராடும் போது மந்திரம்லாம் சொல்லிட்டு தான் நீராடுவாங்க. அந்த மாதிரி ஜெப தபங்கள் புரிந்து தண்ணீரில் மூழ்கினார். குழந்தை தந்தையாரை காணாது அழுக ஆரம்பிச்சிருச்சு. கண்களிலே கண்ணீர் கசிய சுற்றுமுற்றும் பார்த்தது. குழந்தை கோபுரத்தை நோக்கி அம்மே அப்பா என தன் பவள வாயால் அழைத்தது. பொறுமி பொறுமி அழுதது. தோணியப்பர் உமாதேவியாரோடு வானவீதியில் பேரொளி பரவ எழுந்தருளுகிறார்.
எம்பெருமான் உமாதேவியாரிடம், தேவி, நமது தொண்டனுக்கு சிவஞானத்தை குழைத்த பாலை பொற்கிண்ணத்தில் ஏந்தி ஊட்டுவாயாக என்று அருளினர். அன்னை பராசக்தி குழந்தையின் அருகே வந்தாள். வாரி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள். மடி மீது அமர்த்தி கொண்டாள். தனது திருமுளை பாலினை பொற்கிண்ணத்தில் ஏந்தினாள். அவளது கண் மலரிலே வழியும் நீரை துடைத்தாள். சிவஞான அமுதத்தை கலந்த பொற்கிண்ணத்தை அவர் அவரது கைகளிலே அளித்து பால் அமுதத்தினை உண்பாயாக என மொழிந்தாள். குழந்தையின் கையை பிடித்தவாறு பார்வதி தேவியார் பாலை பருகச் செய்தார்கள். குழந்தை அழுவதை நிறுத்தி ஆனந்த கண்ணீர் பூண்டது. திருத்தோணி அப்பராலும் உமாதேவியாராலும் ஆட்கொள்ளப்பெற்ற குழந்தை ஆளுடை பிள்ளையார் என்னும் திருநாமம் பெற்றது. அமரருக்கும் அருந்தவசியருக்கும் அறிவதற்கு அரிய பொருளாகிய ஒப்பற்ற சிவஞான செல்வத்தை சம்பந்தம் செய்ததனாலே சிவஞான சம்பந்தர் என்னும் திருநாமமும் பெற்றார். அப்பொழுதே சம்பந்தர் ஓமையில்லாத கலைஞானத்தை பெற்று விளங்கும் பெருமகனார். குளத்தில் மூழ்கி நியமங்களை முடித்து கரையேறினார் சிவபாத விருதையர். ஒப்பற்ற ஞானத்தோடு பேருணர்வு பெற்று விளங்குகின்றார் பிள்ளை என்ற உண்மையை அவர் அறியவில்லை. குழந்தை அருகில் வந்தார். பிஞ்சு கரங்களிலே பொற்கிண்ணம் இருப்பதை கண்டார். செக்க சிவந்த செங்கனி இதழ்களிலே பால் வழிவதனையும் கண்டார். அந்தனர் அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. பால் மணம் மாறா பாலகனுக்கு எவரோ எச்சில் பால் ஊட்டி சென்றனரே என்று ஐயமுற்றார். கள்ளமில்லா பாலகனை கடுங்கோபத்தோடு பார்த்தார். கீழே கிடந்த குச்சியை எடுத்து பாலகன் அருகே சென்று, உனக்கு எச்சில் பாலை கொடுத்தது யார் என்று எனக்கு காட்டு என்று மிக சினத்துடன் கேட்டார். தந்தையின் கடுமொழியினால் மெய்ஞான சம்பந்தர் விழிகளிலே ஆனந்த கண்ணீர் தான் ததும்பியது. சம்பந்தர் ஒரு காலை தூக்கி ஒரு திருக்கை விரலை உச்சி மேல் உயர்த்தி விண்ணிலே விடையின் மேல் பேரொளியோடு எழுந்தருளிய பெருமானை சுட்டி காட்டினார். ஞான சம்பந்தர் தனது ஒப்பற்ற ஞான திருமொழியினால் எல்லையில்லா வேதங்களுக்கு மூலமாகிய ஓங்காரத்தோடு சேர்ந்த எழுத்தால் இன்பம் பெருக பாடத் தொடங்கினார். தாம் பாடும் தமிழ் மறை பரமசிவத்தின் பால் சென்று ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஏற்ப சிவபிரானது செவி திருச்செவிரை சிறப்பித்து செவ்வி செவ்விசையோடு தோடுடை செவியன் என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடலானார். தெய்வ திருவருள் பெற்ற திருஞான சம்பந்தரை மிரட்டுவதற்காக கோல் எடுத்து வந்த அந்தணர் திகைத்தார், செயலற்று நின்றார். அவர் கையில இருந்த கோல் அவரை அறியாமலே கை நழுவி கீழே விழுந்தது. அந்தணர் ஆனந்த கூத்தாடினார். அருந்தமிழ் பதிகத்தால் உண்மை உணர்த்திய புதல்வரின் முகத்தில் இறைவனின் தோற்ற பொலிவுதனை கண்டு மெய்யுருகினார்.
சம்பந்த பெருமான் தோணியப்பர் எழுந்தருளியிருக்கும் கோயிலுக்கு செல்ல தம் சீரடி எடுத்து வைத்தார். தந்தையாரும் பிள்ளையாரை பின்தொடர்ந்தார். தோணியப்பர் கோயிலை அடைந்த திருஞான சம்பந்தர் இறைவனை வணங்கி வழிபட்டார். பதிகம் ஒன்றை பாடினார். இந்த அற்புத நிகழ்ச்சி பகலவனின் கால இளங்கீற்று போல் ஊரெங்கும் பரவியது. ஞானசம்பந்தரின் அருஞ்செயலை நேரில் கண்டு களிப்புற அனைவரும் கோயிலின் வாயில் வாயிலின் அருகே கூடினர். ஏன்னா மூன்று வயது பாலகன் அவன். அப்ப மூன்று வயது பாலகன் இறைவன் மீது பதிகம் பாடுகிறான் என்றால் ஒரு அதிசயம் இல்லையா? அதனால ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க. ஞானசம்பந்தர் அங்கிருந்த அனைவருக்கும் எம்பெருமான் உமாதேவியாருடன் விடையின் மேல் வந்து தம்மை ஆட்கொண்டு அருளிய திறத்தினை எடுத்து உரைத்தார். அனைவரும் ஞானசம்பந்தரை காளியர் செய்த தவமே, கவுனியர் தனமே, கலைஞான கடலே, கடலிடை தோன்றிய அமுதே, மறைவளர் திருவே, வைதிக நிலையே, வளர்ஞான பொலிவே, புகலியர் புகழே, காவிரி பெற்ற மணியே, மறையின் ஒளியே, புண்ணிய முதலே, கலை வளரும் திங்களே, கண் கவரும் கதிரொளியே, இசையின் முதலே, மூன்றாண்டிலே சைவம் தழைக்க எம்பெருமான் அருள் பெற்ற செல்வனே நீ வாழ்க வாழ்க என வாழ்த்தி மகிழ்ந்தனர். சம்பந்தர் கோயிலை விட்டு வீட்டிற்கு புறப்பட்டார். அன்பர்களும் அடியார்களும் தொடர்ந்து புறப்பட்டனர். சிவபாத விருதையர் தம் தெய்வ திருமகனை தோளில் சுமந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வீதி வெளியே பவனி புறப்பட்டார். கோயிலை மூன்று முறை வலம் வந்தார். தோணிபுரத்து பெருமக்கள் புடை சூழ்ந்து கொண்டு ஞானசம்பந்தரை வாழ்த்தி வணங்கியதோடு தங்களுடைய மேலாடைகளை வானில் எறிந்து அளவு கடந்த ஆர்வ ஆரவாரம் செய்தார்கள். மங்கள மங்கையர்கள் மேல் மாடங்களிலே வந்து நின்று மங்கள மொழிகள் கூறினார்கள். தேன் சிந்தும் நறு மலர்களையும் நறுமண பொடிகளையும் நெல் பொறியோடு கலந்து தூவி வாழ்த்தினார்கள். வீதிதோறும் மணி விளக்குகள் ஒளியூட்டின. எங்கும் மாவிலை தோரணங்கள் அழகு செய்தன. வீடெல்லாம் அழகாக அலங்கரித்தனர். வெண் சிறு கடுகு, முகில் போன்றவற்றால் தூபம் எடுத்தார்கள். இப்படியாக திருவீதி எங்கும் மறை ஒளியும் மங்கள வாத்தியமும் ஒலிக்க ஆளுடை பிள்ளையார் இல்லத்தை அடைந்தார். பகவதியார் தமது தவச்செல்வனை ஆரத்தி எடுத்து வாரி அணைத்து கொண்டார். பகவதியார் யாரு? அவங்க அம்மா. முத்த மாறி பொழிகிறார். உலகையே மறந்து உவகை பூண்டார். வியக்கத்தக்க திருவருளை பரமனருளால் பெற்ற ஞானசம்பந்தர் தந்தையாருடன் சிவத்தலங்கள் தோறும் சென்று ஆலய தரிசனம் செய்ய எண்ணினார். ஒரு நாள் தந்தையாருடன் ஆலய தரிசனம் காண புறப்பட்டார். அடுத்துள்ள திருக்கோலக்காவை அடைந்தார். அங்கு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை வழிபட்டார். கையினால் தாளம் போட்டுக்கொண்டே மடையில் வாழையாய என தொடங்கும் பதியம் ஒன்றை பாடிக்கொண்டிருந்தார். பிஞ்சு கரம் சிவக்க தாளம் போடுவதை பார்த்த செஞ்சடை வண்ணர் ஐந்தெழுத்து மந்திரம் எழுதிய பொன்னாலான இரண்டு தாளங்களை திருஞான சம்பந்தரின் திருக்கை மலரிலே வந்து தங்குமாறு திருவருள் பாலித்தார். ஞானசம்பந்தர் இறைவனின் கருணையை எண்ணி உள்ளமும் உடலும் பூரித்தார். இறைவனின் அருளால் தம் அங்கை மலரிலே வந்து தங்கிய பொற்தாளங்களை சிரம் மீது எடுத்து வைத்து வணங்கினார். அவற்றாலேயே தாளம் போட்ட வண்ணம் ஏழு இசைகளும் தலைத்து ஓங்குமாறு பக்தி பெருக்கோடு தமிழ் இசை பொழிந்து திருக்கடை சாப்பு திருக்கடை காப்பு சாத்தி நின்றார். தேவ துந்திபுகள் முழங்க விண்ணவர் பூமழையை பொழிந்தனர். தந்தையார் ஞானசம்பந்தரை தம் தோளின் மீது சுமந்து கொண்டு சீர்காழிக்கு வந்து நின்றார். ஞானசம்பந்தருக்கு பொன்னாலான தாளம் அளித்தமையால் திருத்தாளமுடையார் கோயில் என்று அந்த தலத்திற்கு சிறப்பு பெயர் ஏற்பட்டது. சீர்காழியில் உள்ள தொண்டர்களும் சுற்றுப்புற ஊர்களில் உள்ள சிவ தொண்டர்களும் அந்தன சிரேஷ்டர்களும் கூட்டம் கூட்டமாக வந்து ஞானசம்பந்தரை வழிபட்டனர். சம்பந்தர் அனைவரோடும் கோயிலுக்கு சென்றார். தோணியப்பரை எட்டு பதிகங்கள் அடங்கிய கட்டளை ஒன்றில் அமர் அமைந்த பூவார் கொன்றை என்ற தேவார பதிகம் பாடி வணங்கினார். சிவனருட் செல்வரின் சுந்தர தரிசனத்தால் சீர்காழி அன்பர்கள் பாலாழியில் மூழ்கிய பேரன்பத்தை பெற்றார்கள். இவ்வாறு எம்பெருமானுக்கு சம்பந்தனார் திருத்தொண்டு புரிந்து வரும் நாளில் திருநனிப்பள்ளி அன்பர்கள் தங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டும் என்று சம்பந்தரை கேட்டுக்கொண்டார்கள். ஒரு நாள் சம்பந்தர் தாயின் ஊராகிய திருநனிப்பள்ளிக்கு புறப்பட்டார். தந்தையார் தனையனை தோளிலே சுமந்து நடந்தார். திரு திருநனிப்பள்ளி பெருமான் தமிழ் மறை பாடி வணங்கியவாறு புறப்பட்டார். திருவலம்புரம், பல்லனீச்சரம், திருச்சாயக்காடு, திருவெங்காடு, திருமுல்லைவாயில் முதலிய சிவத்தலங்களை தரிசித்த வண்ணம் மீண்டும் சீர்காழியை வந்தடைந்தார். ஞானசம்பந்தர் சீர்காழியிலே இருந்தவாறு சுற்றுப்புறத்தில் உள்ள பல சிவத்தலங்களை தரிசித்து பதியங்கள் பாடி வந்தார். சம்பந்தருடைய தெய்வ திருப்பணியை கேள்வியுற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது மனைவியாராகிய மதங்க சூளாமணியாரும் ஞானசம்பந்தரை தரிசிக்க சீர்காழிக்கு வந்தனர். ஞானசம்பந்தர் அவர்கள் தம்மை வீழ்ந்து வணங்கும் முன்பே அன்போடு வீழ்ந்து வணங்கி எழுந்தார். ஞானசம்பந்தர் தேவார அமுதம் பொழிந்தார். அந்த தேவார அமுதத்தை பாணர் தம்பதிகள் யாழ் இசைத்து மகிழ்ந்தனர். ஞானசம்பந்தர் பாட பாணர் யாழ் இசைக்க பாலும் தேனும் கலந்தாற் போல எங்கும் தமிழ் மழை பொழிந்தது. திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியாரும் ஞானசம்பந்தருடனேயே இருந்து அவருடைய பாசுரங்களை யாழிலே இசைக்கும் அரும்பெரும் தொண்டை மனம் குளிர, பரமன் செவி குளிர, கேட்போர் உள்ளம் உருக தொடர்ந்து நடத்தி வரலாயினர். இவ்வாறு வாழ்ந்து வரும் நாளில் ஞானசம்பந்தருக்கு தில்லையிலே எழுந்தருளியிருக்கும் நடராஜ பெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது.
அப்போ என்ன பண்ணாருன்னா, யாழ்ப்பாணரோடு தந்தையாரையும் அழைத்து கொண்டு தில்லைக்கு புறப்பட்டார் சம்பந்தர். தந்தையார் சம்பந்தரை சோ தோளில் சுமந்து கொண்டு மகிழ்வோடு புறப்பட்டார். சீர்காழி மெய்யன்பர்கள் சம்பந்தரை வழி அனுப்பி வைத்தார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் திருஞான சம்பந்தர் பெருமானை பூரண பொற்கும்ப கலசங்கள் வைத்து வரவேற்று வீதி வழியே அழைத்து சென்றனர். தில்லை திருவீதியையும் எழுநிலை கோபுரத்தையும் வணங்கியவாறே ஆலயத்தை வலம் வந்த ஞானசம்பந்தர் கண்களிலே ஆனந்த கண்ணீர் பெருகியது. பதிகம் பாடிக்கொண்டே தெற்கு ராஜகோபுரத்தின் வழியாக சென்று நடராஜ பெருமானை வணங்கினார். அவரது பாடல்களை பாணரும் அவரது மனைவியாரும் யாழில் இசைத்தனர். பல நாட்கள் தில்லையில் தங்கி திருப்பணிகளை செய்தார் சம்பந்த பெருமான். தில்லையில் தங்கி இருந்த ஞானசம்பந்தர் அருகிலுள்ள திருவேட்களம் சென்றார். அங்கு திருக்கோயிலில் தங்கி இருக்கும் அரணாரை பாடி பாடி உள்ளம் உருகினார். அங்கிருந்தபடியே அடிக்கடி தில்லைக்கு வந்து திருச்சிற்றம்பலத்தையும் தரிசனம் செய்து வரலானார். பாணர் வேண்டுகோளுக்கு இணங்க அவரது சொந்த ஊராகிய திரு எழு எருக்கத்தம்புலியூருக்கு சம்பந்தர் புறப்பட்டார். ஆங்காங்கே கோயில்கள் கொண்டுள்ள இறைவனை வழிபட்டு திருப்பதியங்களை பாடிக்கொண்டே சென்றார். ஞானசம்பந்தருக்கு திருநெல்வாயில் அறந்துறையை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இவ்வாறு நிறைய திருத்தலங்களை ஆஹ் போய் தரிசிக்கணும் தரிசிக்கணும்னு அவருக்கு ஆசை வர, அவங்க தந்தையார் என்ன பண்றாரு, அவரை தமது தோளிலே சுமந்து கொண்டே புறப்படுகிறார். தந்தையார் தம்மை தூக்கி கொண்டு நடப்பது கண்டு ஞானசம்பந்தர் வந்து மனம் கலங்கினார். தந்தையாரை தோளிலே தூக்கி செல்ல வேண்டாம் என்று கூறிய ஞானசம்பந்தர் தமது பட்டு பாதம் நோவதையும் அறியாது நடக்கலானார். இவர்கள் போகும் வழியே மாறன்பாடி அப்படிங்கிற ஒரு தலம் வந்தது. இரவு நெருங்கியதனால அனைவரும் அங்கேயே தங்கினார்கள். திருநெல்வாயில் அறத்துறை அமைந்த இறைவன் ஞானசம்பந்தர் சேவடி நோக நடந்து வருவதை எண்ணி அவ்வூர் அடிகள் அடியார்களின் கனவிலே தோன்றினார். தோன்றி ஞானசம்பந்தரின் தளிரடிகள் நோக தம்மை தரிசிக்க வருகின்றான், அவனை ஏற்றி வருவதற்காக முத்து சிவிகையையும், முத்து சிவிகைனா பல்லக்கு, முத்து குடையையும் முத்து சின்னங்களையும் வைத்திருக்கின்றோம், அவற்றை எடுத்து சென்று எமது கட்டளை என்று கூறி அழைத்து வருவீர்களாக என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். எம்பெருமான் ஞானசம்பந்தர் கனவிலும் தோன்றி, நான் உனக்கு மகிழ்ந்து அருளும் அந்த முத்துச்சிவிகை முத்துக்குடை முதலியவற்றை பெற்றுக்கொள்வாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். பொழுது புலர்ந்தது. ஞானசம்பந்தர் இறைவனின் திருவருட் கருணையை எண்ணி எண்ணி பதியம் ஒன்றை பாடி பரமனர்களை போற்றினார். அதற்குள் மறையோர்கள் முத்து சிவிகையோடு வந்தனர். ஞானசம்பந்த பெருமானை கண்டு இறைவன் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தை சொல்லினர். முத்து சிவிகையில் எழுந்தருள பிரார்த்தித்தனர். நெல்வாயில் மெய்யன்பர்கள் சம்பந்த பெருமானையும் அவரது தந்தையாரையும் உடன் வந்த அடியார்களையும் நெல்வாயில் அறத்துறை பெற திருக்கோயிலுக்கு மேலதாள இன்னிசை முழக்கத்துடன் அழைத்து கொண்டு சென்றனர். ஞானசம்பந்தர் அறத்துறை அரணாரை வழிபட்டு பதிகம் பலவற்றை பாடினார். அந்த ஊர் அடியார்கள் விருப்பத்திற்கு இணங்க சில காலம் நெல்வாயிலில் தங்கினார் சம்பந்தர். அங்கிருந்தவாறே அருகில் உள்ள பல சிவன் கோயில்களையும் வழிபட்டு வரலானார். பின்பு மறுபடியும் சீர்காழிக்கே வந்துட்டார். அப்ப சீர்காழி பகுதியில் எழுந்தருளியிருந்த சம்பந்தர் அனுதினமும் தோணியப்பரை பாடி பாடி பரவசம் அடைகிறார். ஞானசம்பந்தருக்கு உரிய பருவத்தில் அவரது பெற்றோர்கள் முப்புரி நூலணியும் சடங்கினை சீரோடும் சிறப்போடும் நடத்தினர். ஞானசம்பந்தர் சீர்காழியில் தங்கியிருக்கும் நாளில் ஞானசம்பந்தருடைய அன்பையும் அருளையும் ஞானத்தையும் மேன்மையையும் கேள்வியுற்ற திருநாவுக்கரசர் சீர்காழிக்கு வருகிறார். அவரது வருகையை முன்னதாகவே தெரிந்து கொண்ட சம்பந்தர் அன்பர் புடைசூழ அப்பரடிகளை எல்லையிலேயே எதிர்கொண்ட அழைத்தார். ஒருவரை ஒருவர் ஆறத்தழுவி அகமகிழ்ந்து கழித்தனர். ஞானசம்பந்தர் கரங்குவித்து இன்பம் பெருக இன்மொழியால் அப்பரே என்று அழைக்க நாவுக்கரசர் அவரை நோக்கி அடியேன் என்று உள்ளம் உருகி வணங்கினார். இருவரும் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டனர். ஞானசம்பந்தருடன் தங்கியிருந்த திருத்தலங்கள் பலவற்றை தரிசித்து வந்த அப்பரடிகள் ஒரு நாள் அவரிடம் விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டார். ஞானசம்பந்தர் திருத்தோணியப்பரை செந்தமிழ் மாலை விகற்பங்களான திருமொழி மாற்று, திருமாலை மாற்று, வழிமொழி திரு விராகம், திரு ஏகபாதம், திருவிருக்குறள், திரு வெழுக கூற்றிருக்கை, திருவிராகம் என்ற பல திருப்பதியங்களை உள்ள முருக பாடி பரவசம் கொண்டார். இந்த திருப்பதியங்கள் மூல இலக்கியமாக வீடு பேற்றிற்கான உண்மை இயல்பினை உணர்த்தும் சன்மார்க்க பதியங்களாக அமைந்திருக்கின்றன. இப்படி நிறைய பதியங்கள் அந்த சின்ன வயசுலயே அவர் பாடி இருக்கிறார். ஒரு நாள் தந்தையாருடன் பிள்ளையார் சிவயாத்திரையை தொடங்கினார். அது சமயம் பாணரும் அவரது மனைவியாரும் உடன் சென்றார்கள். சோழ நாட்டில் உள்ள பல சிவத்தலங்களை தரிசித்தவாறு திருப்பாலாசிரமம் அப்படிங்கிற ஊரை அடைந்தனர். திருக்கோவிலை வலம் வந்து இறைவனை தொழுது நின்ற சம்பந்தர் இறைவன் திருமுன் கிடந்த கொல்லி மழவன் மகளை கண்டார். மலநாட்டு தலைவன் கொல்லி மழவன் வலிப்பு நோயால் துன்புறும் தம் மகளை இவ்வாலயத்தில் விட்டு சென்று விட்டான். இறைவன் அருளால் தன் மகளுக்கு நோய் நீங்கும் என்று எண்ணித்தான் மழவன் இவ்வாறு செய்தான். இந்த சமயத்தில் ஞானசம்பந்தர் ஆலயத்திற்கு வந்துள்ளார் என்பதை கேள்விப்பட்டான் மன்னன். ஆளுடைய பிள்ளையார் எப்படியா எப்படியும் தன் மகளுக்கு உடல் பூரண குணம் அடையும் என்று மனம் குளிர்ந்த மலநாட்டு தலைவன் ஞானசம்பந்தரை காண ஓடோடி வந்தான். ஞானசம்பந்தரிடம் மகளின் உடல் நிலையை கூறி வருந்தி உள்ளம் உருகி நின்றான். ஞானசம்பந்தர் துணி வளர் திங்கள் என தொடங்கும் பதிகத்தை மழவன் மகளின் வலிப்பு நோய் நீங்குமாறு உள்ளம் இறங்கி பாடினார். இறைவன் திருவருளால் ஞானசம்பந்தர் பதிகம் பாடி முடிந்ததும் தலைவன் மகள் நோய் நீங்கி சுய உணர்வு பெற்று எழுந்தார்.
ஞானசம்பந்தரின் வியக்கத்தக்க இந்த அருள் செயலை எண்ணி உள்ளமும் உடலும் பொங்கி பூரித்து போன தலைவனும் தலைவன் மகளும் தெய்வ திருமகனின் தாள்தனில் வீழ்ந்து வணங்கி கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்க நின்றனர். ஞானசம்பந்தர் அவர்களை வாழ்த்தினார். அங்கே இருந்து புறப்பட்ட ஞானசம்பந்தர் மேலும் பல பல கோயில்களை வழிபட்ட வண்ணம் கொங்கு நாட்டை வந்தடைந்தார். கொங்கு நாட்டில் மக்களை கொல்லும் கொடும் பணியை கண்டார். அந்த வினைக்கு இவ்வினை என தொடங்கும் பதிகம் ஒன்றை பாடி கொடும் பணி அந்த நாட்டினை சேரா வண்ணம் பேரருள் புரிந்து மக்களை காத்தார். கொங்கு நாட்டு மக்கள் ஞானசம்பந்தரை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கினர். இவ்வாறு இறைவனை தரிசித்து பதியங்கள் பல பாடி பாரோர் புகழ் பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி ஊர் ஊராக சுற்றி வந்த ஞானசம்பந்தர் திருப்பட்டீஸ்வரத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை தரிசிக்க திருவுள்ளம் கொண்டு அந்த திருத்தலம் நோக்கி புறப்பட்டார். திருஞான சம்பந்தர் வெயிலில் நடந்து வரும்போது திருவுளங்கனிந்த இறைவன் அவருக்கு பூதகணங்கள் மூலம் முத்துப்பந்தல் அமைத்து நிழல் கொடுக்க செய்தார். முத்துப்பந்தலின் நிழலிலே திருப்பட்டீஸ்வரத்தை அடைந்த ஞானசம்பந்தர் எம்பெருமானை வழிபட்டு பதிகம் ஒன்றை பாடினார். அங்கே இருந்து புறப்பட்டு திருவாவடுதுறையை வந்தடைந்தார். அங்கு தொண்டர்களும் அடியார்களும் அந்தணர்களும் ஞானசம்பந்தரை எதிர்கொண்டு அழைத்து வரவேற்று வணங்கினர். ஞானசம்பந்தர் அந்த தலத்தில் சில காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது அவருடைய தந்தையார் அவரிடம் சீர்காழியில் வேள்வி நடத்துவதற்கு பொன்னும் பொருளும் வேண்டும் என்று கேட்டார். இறைவன் திருவடியை எண்ணி திருப்பதிகம் ஒன்றை பாடினார் ஞானசம்பந்தர். இறைவன் ஒரு பீடத்தில் எடுக்க எடுக்க என்றும் குறையாத ஆயிரம் பொன் நிறைந்த கிளி ஒன்றை கொடுத்து அருளினார். அதாவது பொற்கிளி. கிளினா ஒரு மூட்டை மாதிரி. தந்தை சிவபாத விருதையார் மனம் மகிழ அதை கொண்டு வேள்வி நடத்துவதற்காக சீர்காழியை நோக்கி புறப்பட்டார். ஞானசம்பந்தரும் விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். அப்போ திருவாவடுதுறையில் அவர் மட்டும் தங்கியிருக்கார். திருவாவடுதுறையில் தங்கியிருந்த சம்பந்தர் பாடினார். பாணர் யாழ் மீட்டி மகிழ்ந்தார். மெய்யன்பர்கள் இசை வெள்ளத்தில் மூழ்கினர். அவ்வூரில் உள்ள பாணர்களும் உறவினர்களும் சுற்றத்தார்களும் தங்கள் அறியாமையால் ஞானசம்பந்தர் பாடும் பதிகங்கள் பாணர் யாழ் மீட்டி வாசிப்பதால் தான் புகழ் பெறுகின்றன என்ற தவறான எண்ணத்தை கொண்டிருந்தனர். அந்த எண்ணத்தை அவர்கள் பாணரிடமே பெருமையுடன் வெளியிடவும் செய்தனர். அது கேட்ட பாணர் உள்ளம் துடித்து போனார். ஞானப்பாலுண்ட சம்பந்தரிடம் தன் சுற்றத்தாரின் அறியாமையும் செருக்கையும் அடக்க வேண்டும் என்று உள்ளம் முருக வேண்டினார். அதை கேட்ட ஞான சம்பந்தர் மாதர் மடப்பிடி என தொடங்கிடும் திருப்பதிகம் ஒன்றை பாடினார்.
பாணர் அந்த பதியத்தை யாழில் மீட்டி பாட இயலாது செயலற்று போனார். பாணர் கண் கலங்கினார். வேதனை கருணையை உணராது யாழை உடைக்க முற்பட்டது தவறு. இந்த கருவியில் முடிந்த அளவுக்கு எவை கிட்டுமோ அவற்றை முன்பு போல் இதனிட்டு வாசிப்பீராக என்று சம்பந்தர் பாணருக்கு அன்பு கூர்ந்து அருளி வாழ்த்தினார். பாணர் முன்போல யாழில் பண்ணமைத்து பதியம் பாடினார். அது கண்ட பாணருடைய உறவினர்களும் சுற்றத்தார்களும் தங்கள் தவற்றை உணர்ந்தனர். ஞானசம்பந்தருடைய பாதங்களில் வீழ்ந்து வணங்கி தங்கள் தவற்றுக்கு மன்னிப்பு கே கோரினார்கள். அங்கிருந்து அப்புறம் சிவயாத்திரை புறப்பட்ட ஞானசம்பந்தர் திருச்சாத்தமங்கையை அடைந்து திருநீலநக்க நாயனாரை கண்டு மகிழ்ந்து வேறு பல தரி தலங்களை தரிசித்த வண்ணம் கொட்டா செங்காட்டாங்குடி வழியாக திருமருகல் என்னும் தலத்தை வந்தடைந்தார். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிவத்தலத்தை அடைந்து அங்கே இறைவனை பதியம் பாடி அந்த ஊர் மக்களை மகிழ்விக்குமாறு நிறைய பதியங்களை பாடிக்கொண்டே இருந்தார். திருஞான சம்பந்தருடைய வரலாறு ஒரு நீண்ட வரலாறு. எனவே இந்த அளவில் இன்று முடித்துக் கொள்வோம். அடுத்த வாரம் மீதி இருக்கிற வரலாறை சொல்கிறேன். இதுவரை கேட்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.